எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால பேலன்ஸ்டாக போட்டுருவா இதை. அப்படின்னா யார் கிராம்பை யூஸ் பண்ணிக்கணும். கிராம்பு என்ன குற்றம் இருந்தாலும் எடுக்கும். இது எல்லாமே இப்படிதான். வறுக்க போகிறோம். கொத்தமல்லி விதை, சித்தரத்தை, மஞ்சள் எல்லாம் சட்டுன்னே வறுபட்டுரும். இங்கே பாருங்க, இது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட வெறும் எலுப்ப சட்டியிலே வறுத்துட்டா போதும். இந்த பாருங்க, அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிட்டு வெறும் எலுப்ப சட்டியில தான் இதை வறுத்துருக்கேன். அந்த சூடாக இதுக்கு போதும். எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, குளிர்காலத்துக்கான சளி ஜலதோஷம் அதுக்கான ஒரு காப்பி தான் பார்க்க போகிறோம். ஏற்கனவே ஒரு காப்பி பார்த்தோம் இல்லையா? இன்னைக்கு தான் என் ஃப்ரெண்டோட பேத்தி மான்சின்னு சொல்லிட்டு இருக்கு. அது சொல்லித்தான் அவ பாட்டிட்டா, பாட்டி மாமி போட்ட மாதிரி பார்த்து காஃபி போட்டேன், ரொம்ப பிரமாதமாக இருந்தது, மாமிட்ட சொல்லு அப்படின்னு தான். உடனே எனக்கு ஒரு ஆர்வம் வந்துடுத்து. சரிட்டு இப்போ நான் டீ போடுறேன். டீ இல்லாத இதுவும் காஃபி தான் வச்சுக்கோங்களேன். சளி இருமலுக்கான ஒரு காஃபி. அதை இப்போ நம்ம பார்ப்போம். அதுக்கு என்னெல்லாம் போடணும்னு பார்ப்போம். பாட்டி இந்த டீயை எப்படி பண்ணுவா அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். சுக்குமல்லி காப்பி. இந்த பாருங்க, 5க்கு கொத்தமல்லி வேற 5க்கு சுக்கு 1 அப்படின்னு சொல்லுவாள். புரிஞ்சுட்டா உங்களுக்கு? புரியலையா? சரி, 20 கிராம் சுக்குக்கு 100 கிராம் கொத்தமல்லி விதை. திரிகடுகம்னு சொல்லுவாள். சுக்கு, மிளகு, திப்பிலி. 20 கிராம் சுக்கு, 20 கிராம் மிளகு, 20 கிராம் திப்பிலி. ஆச்சா. அப்புறம் 20 கிராம் சித்தரத்தை, 20 கிராம் விரலி மஞ்சள், ஒரு 5 கிராம் ஏலக்காய், ஒரு 4 கிராம் கிராம்பு. இது வந்து 100 கிராம். பாட்டி சொல்கிற கணக்கு 5க்கு 1 கொத்தமல்லி விதை போடணும்பா. அதாவது கொத்தமல்லி விதை 5க்கு சுக்கு ஒரு பங்கு தான் போடணும் அப்படிம்பா. ஏன்னா இது கபதேகக்காரா மட்டும் சாப்பிட போகிறதில்ல. வயிற்றுல பித்தம் இருக்கிறவா, அசிடிட்டி இருக்கிறவா, புண்ணு இருக்கிறவா எல்லாருமே சாப்பிட்லாம். அதனால பேலன்ஸ்டாக போட்டுருவா இதை. அப்படின்னா யார் வேணால் சாப்பிட்டுக்கலாம். கபம் இருக்கிறவாளுக்கு, சளி இருக்கிறவாளுக்கு மட்டும்தான் அப்படின்னா அப்போ நம்ம இந்த ஏலக்காய், இந்த மஞ்சள் இதெல்லாம் கூட போட வேண்டியது இல்லை. அவளுக்கு இப்படி காரமானதை கொடுத்தாலே இந்த சளி கரைஞ்சுன்னு வந்துடும். சளிங்கிறது தண்ணி மாதிரி தானே இருக்கும். கபம், வீசிங், ஆஸ்மா, அது கபம். அந்த கபத்தை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி காரமானது மிளகு, சுக்கு, மிளகு, திப்பிலி இதை கொடுத்தாலே போதும். ஆனால் வேறு வயத்தில் புண்ணு இருக்கிறவா வாழலாம் சாப்பிட்டாள்னா அந்த புண்ணை கிளறிடும். அதனால என்ன பண்ணுறோன்னா மஞ்சள், ஏலக்காய், கொத்தமல்லி வேற இதெல்லாமும் நம்ம சேர்க்குறோம். இதெல்லாம் புண்ணை சமப்படுத்தும். அதனால் வாதம், பித்தம், கபம் 3 இருக்கிறவாளுமே இதை சாப்பிட்டுக்கலாம். இதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இதெல்லாத்தையும் இப்போ வறுக்க போகிறோம்.
இந்த கிராம்பு எப்பவும் சொல்லுவியே, சொல்லாம விட்டுட்டியே. என்ன கிராம்பு?
கிராம்பில் மொட்டை எடுக்கணும்.
இந்த கிராம்பு இருக்கு பத்தல, இதில் தலையில் ஒரு பந்து மாதிரி ஒன்று இருக்கும். அந்த மொட்டை எடுத்துட்டு கிராம்பை யூஸ் பண்ணிக்கணும். கிராம்பு என்ன குற்றம் இருந்தாலும் எடுக்கும். இது எல்லாமே இப்படி தான், உடம்புல இருக்கிற குற்றங்கள் எல்லாமே எடுக்கும். இது மெயினாக என்னென்னா ஒத்த தலைவலி இருக்கிறவா, அதுக்கப்புறம் சைனஸ் இருக்கிறவா, வீசிங் இருக்கிறவா, சளி இருக்கிறவா, ஜுரம் அடிக்கிறவா, அப்புறம் வந்து இந்த ஹார்ட்டில் பிளாக்கெல்லாம் வருது பாருங்க, அதில் இதை சாப்பிட்றவளுக்கெல்லாம் அதெல்லாம் வராது. அப்புறம் நல்லா ஜெரிமான சக்தி கொடுக்கும். பித்த வாந்தியாக எடுத்துன்னு இருப்பா, அதை வந்து இது சரி பண்ணும். தலை சுத்தலை சரி பண்ணும், பிபியை சரி பண்ணும். அதுக்கப்புறம் வந்து பக்கவாதம்னு சொல்லுவா பாருங்க, பேராலிசிஸ், அந்த மாதிரியானதெல்லாம் வராது. இந்த நீர் சம்பந்தப்பட்ட குற்றங்கள் எல்லாத்தையுமே இது கண்டிக்கும். அந்த மாதிரியான ஒரு மருந்து இது. ரொம்ப சிறப்பான ஒரு மருந்து. தலைக்கு சில பேர் என்ன சொல்லுவா தெரியுமா, தலை குளிச்சா எனக்கு ஒத்துக்கவே இல்லை, அப்படி தலையே குளிக்க மாட்டா, அதுவே மிகப்பெரிய நோயாயிடும். தலை குளிச்சுட்டு இதை சூடாக ஒரு கப்பு சாப்பிட்டாச்சு அப்படின்னா அதெல்லாம் சரியாயிடும். இப்போ நம்ம அதை தான் எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா வறுக்க போகிறோம். கொத்தமல்லி வேற இந்த பாருங்க, மல்லி வறுபட்டுருக்கு. உள்ளூர பாருங்க, ஒரு மாதிரி பொரியிற சவுண்டு வருது, கட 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 கேட்குறதா? உள்ளுக்குள்ளே கேட்கறது எனக்கு. பட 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 படன்னு பொரியறது. மல்லி நல்லா பொரிஞ்சு வறுபட்டுருது. இந்த அளவுக்கு வறுத்தா போதும். இப்போ இதை ஒரு பிளேட்டில் மாற்றிடுவோம். நல்ல வாசனை வேற வரும் மல்லி. இப்போ அப்போ தெரிஞ்சுட்டுலாம் நம்ம, கரகரன்னு பொரியும், வாசனை வரும், மல்லி ரெடி அப்படின்னு. இப்போ நம்ம மிளகு போட்டுன்னு இருக்கோம். சத்தம் கேட்குறது உங்களுக்கு டப் டப்னு வறுபட்டுருக்கு. மிளகும் நல்லா கமகமான்னு வாசனை வந்துடும். அப்போ எடுத்துடணும் நம்ம. ரெண்டாவது டப் டப்னு வெடிக்கும். இப்போ அடுத்தது திப்பிலி, அரிசி திப்பிலி. சளிக்கு ரொம்ப முக்கியமான மருந்து இந்த திப்பிலி பாருங்க. அதனால தான் அவள் தீபாவளி லேகியத்தை கலரிப்பிடுவா இது எல்லாத்தையும் போட்டு. அது தீபாவளி லேகியத்தை வச்சு ஒரு மாதத்துக்கு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொடுத்துன்னு இருப்பாள். அப்போ சளியெல்லாம் பிடிக்காது. இதுவும் பாருங்க படபடன்னு பொரிய ஆரம்பிச்சிடுத்து. சித்தரத்தையும் நல்லா வறுபட்டுருது. அடுத்தது மஞ்சள், விரலி மஞ்சள்.
இதெல்லாம் என்னென்னா கொஞ்சம் சூடுபட்டதுன்னா போதும். அப்போ தான் உங்களுக்கு நல்லா அரைக்கிறதுக்கு வரும், பொடியாகும். எல்லாம் சட்டுன்னே வறுபட்டுரும். சித்தரத்தை, மஞ்சள் எல்லாம் சட்டுன்னே வறுபட்டுரும். இங்கே பாருங்க, மஞ்சள் வறுபட்டுருது. சுக்குக்கு மிஞ்சின மருந்து இல்லை அப்படிம்பா. இப்போ சுக்கு யாரோ ஒருத்தர் வீடியோவில் கேட்டிருந்தா, மாமி சுக்கை நீங்கள் தோல் சீவினேளா அப்படின்னு. இங்கெல்லாம் சுக்கு தோல் சீவி தான் அவளே விற்பா. நம்ம வந்து இது பண்ணணுங்கிறது இல்லை. அதுக்கும் மேலே இந்த சுக்கை என்ன பண்ணுவோம்னா சுண்ணாம்பு ஜலத்தில் ஊற வச்சுருவோம். ஊற வச்சுட்டு அதை அப்படியே நல்லா கையால் தொடச்சி எடுத்துட்டு அதை அப்படியே காய வச்சுருவோம் சுண்ணாம்பு சுற்றி. இவாளே சுக்கானா தோல்லாம் சீவி தான் கடையில் இங்கே விற்பா, நாட்டு மருந்து கடையில். சுக்கு வறுபட்டுருது. இதெல்லாம் செத்த நாழி தான் வறுக்கணும், சூடுபட்டால் போதும் இதெல்லாம். அப்புறம் ஏலக்காய் கிராம்பையும் ஒன்றாவே போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு கூட வெறும் எலுப்ப சட்டியிலே வறுத்துண்டா போதும். இந்த பாருங்க, அடுப்பை நான் ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு வெறும் எலுப்ப சட்டியில் தான் இதை வறுத்துருக்கேன். அந்த சூடாக இதுக்கு போதும். பாருங்க, எல்லாம் வறுத்தாச்சு. இது எல்லாத்தையும் இப்போ நல்லா ஆற போடணும். ஆற போட்டு அரைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம காப்பி போட்டு சாப்பிடுவோம். பாருங்க, இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுடர் பண்ணணும் இல்லையா? இதில் உங்களுக்கு சந்தேகம் வரும், சுக்கு, சித்தரத்தை, மஞ்சள் இதெல்லாம் எப்படி மாமி பொடி பண்ணுறது அப்படின்னு ஒருத்தர் கேட்டிருந்தா. நான் என்ன பண்ணுவேன்னா கல்லோரில் போட்டு இதை பாருங்க, பாட்டியத்தில் நாங்கள்லாம் இந்த இரும்பு உலக்க இருக்குது, இதெல்லாம் ஜங்கு ஜங்குன்னு நச்சு அப்படித்தான் சுக்குமல்லி காப்பிக்கு நாங்கள் அப்படிதான் இடித்து எடுப்போம். இப்போ இவள்கிட்ட குடு, நான் அதை இடிக்கிறேன்னா அதெல்லாம் வேண்டாம், இந்த மிக்சியை அரைக்கும் அப்படின்னு சொல்கிறாவ. எப்பவும் இதில் தான் பிரச்சனை வரும். நான் சொல்வேன் அதெல்லாம் நான் போய் இடிச்சுன்னு வரேன்னு. அவள் வேண்டாம், இந்த பிரீத்தி ஜோடியாக்கு இது வந்து அதுவே அரைச்சிருமா. நான் சொன்னா இந்த பிரீத்திக்கு நான் கேரண்டி, உன்னுடைய சுக்குமல்லி காப்பிக்கு நான் கேரண்டிங்கிறா. அதனால மிக்சி உடையிறதா இல்லை சித்திரத்தை உடையிறதா அப்படின்னு நம்ம பார்த்துருவோம். கொண்டா நான் வச்சுக்கிறேன். இந்த பாருங்க, இதுக்குள்ள நம்ம எல்லாத்தையும் போட்டிருக்கோம். பாருங்க, இப்போ ரிவர்ஸில் போட்டு அரைச்சிருக்கா. ஒன்றும் பிரச்சனை இல்லை, மிக்சி தப்பிச்சுது, மிக்சி பிளேடுக்கு ஆபத்து இல்லை. இப்போ பாருங்க, இப்போ நேராக போட்டு ஒரு அரை அரைச்சி அது அடிபட்டிருக்கு. இப்போ மிச்சம் எல்லாத்தையும் நம்ம போட்டு அரைச்சிட்டு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, நிஜமாவுமே நல்லா அரைச்சிருக்கு.
இப்போ ஒரு 200 கிராம் பனங்கள் கண்டு அதில் போட்டுட்டேன் நான். வேம்பார்லேருந்து வாங்கினதுன்னு சொல்லிட்டு ஒரு நாள் கூட வீடியோ போட்டிருந்தேன்னா அந்த பனங்கள் கண்டு தான் அது ஒரு 200 கிராம் அதிலேயே போட்டேன். இப்போ இதையும் நம்ம அரைச்சிருவோம்.
எங்கள் அம்மாவுக்கு கூட ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்தது. இதை நான் பிரீத்திக்கு நான் கேரண்டின்னொன்னா அவன் அட்வர்டைஸ்மெண்ட்டில் சொல்கிறான்றதுக்காக நீ சொல்லின்னு இருக்கன்ட்டு. இதோ பாருங்க, உண்மையிலேயே நான் பிரீத்திக்கு கேரண்டி.
உண்மையாகவே இது பாருங்க, எல்லாத்தையும் கடப்பட கடப்படன்னு அரைச்சிடுத்து. ஆனால் அப்பவும் அடுத்த தடவை அவ போடும்போது இதே தான் நான் சொல்வேன், இதே தான் அவ சொல்வா. எங்கள் ரெண்டு பேருக்கும் கிட்டத்தட்ட அது வாங்கி ஒரு 7-8 வருஷம் எடுத்து அதுலேருந்து எங்கள் ரெண்டு பேருக்கும் இதே தான் நடந்துட்டு இருக்கு. அதில் பார்த்தோன்னா ஒரு பெரிய ஜார் இருக்கும், அதுக்கப்புறம் சாத்துக்குடி புளியறது இருக்கும், அதெல்லாம் இருக்குது, அதில் சூப்பராக இருக்குது. இருந்தாலும் எனக்கு அப்பப்போ சந்தேகமாக இருக்கும், எங்கேயாவது ஒடிச்சிட போகிறாளே அப்படின்னு. நிஜமாவே நல்லா அரைச்சிருக்கு பாருங்க. இந்த பாருங்க, லேசாக துளி உள்ளூர ஒரு கரகரப்போட தான் அரைச்சிக்கணும். நைஸாக மாவு மாதிரி அரைக்கக்கூடாது, லைட்டாக ஒரு கரகரப்பு இருக்கணும். இப்போ அரைச்சிண்டாச்சு. இப்போ நம்ம சுக்குமல்லி காப்பியை சாப்பிடுவோம்.
இந்த வீடியோவில் சுக்குமல்லி காப்பி பொடி எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் காப்பி எப்படி போடுறது, அதோட ஹெல்த் பெனிஃபிட்லாம் என்ன அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்போம்.
சுக்குமல்லி காப்பி பொடி ஒரு மாதம் 2 மாதத்துக்கு இதை வச்சுக்கலாம். யாருக்காவது வேணும்னாக்கா நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்க, உங்களுக்கு இருந்ததுன்னாக்கா கொடுத்துருவான். இதுதான் சுக்குமல்லி காப்பி, குளிர்காலத்துக்கான முக்கியமான மருந்து. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.